அம்மா கவனிங்க. ஓம் ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகா. முதல்ல அஞ்சு முகம் விளக்குல இருக்கு. ஒரு முகம் ஏத்துங்க. சரி, என்ன பார்த்து விட்டுங்க, என்ன வச்சிருங்க. அம்மா எல்லாரும் ஐந்து கரத்தனை யானை முக கையில இருக்க அக்ஷதையும் பூவையும் ரெண்டு கையிலையும் போட்டுங்க. ரெண்டு கையிலையும் போட்டு இப்படி பிடிச்சுக்குங்க. பிள்ளையார் கொட்ட போறோம், வேற இல்ல. போடுங்க. எல்லாரும் பிள்ளையார் கொட்டுங்க, தலையில கொட்டுங்க, நல்லா கொட்டிங்க. ஆ நல்லா கொட்டிங்க, பிள்ளையார் நல்லா கொட்டிங்க. கேட்டா ஆ சரி. அம்மா பிள்ளையார் கொட்டுறது நின்னு எனக்கு நல்லா நறுக்கு நறுக்கு கொட்டணும் தலையில. ஸ்கூல்ல வாத்தியார் கொட்டுவாங்க, அது மாதிரி நல்லா நறுக்கு கொட்டுங்க. ஏங்க இருக்க அவசரப்படாதீங்க. இங்க கொட்டுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம். யாருக்கு ஆசீர்வாதம் போடுறோமோ அந்த காந்த அலைவுகள்லாம் அந்த அவங்களுக்கு சேருது. யாரு விழுந்து கும்பிடுறாங்களோ அவங்க சிரசுல அக்ஷதை போடும் போது அவங்களுக்கு காந்த அலைவுகள் ஏற்பட்டு சக்திகள் கிடைக்கிறது. அதனாலதான் அக்ஷதையில பண்றோம். இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுல ஏற்படுது. அதை ஏற்பட்டு விளக்கு பாத்திரம் போட போறோம். விளக்குல பச்சை கயிறு ஒண்ணு வச்சிருக்கோம். இது குபேர பூஜை பண்ண போறோம். குபேர லட்சுமி பூஜை பண்றோம், மகாலட்சுமி பூஜை பண்றோம், துர்கா லட்சுமி பூஜை பண்ண போறோம். அம்மா இன்னைக்கு விளக்கு பூஜையில என்னென்ன பண்றோங்கிறத இப்ப சொல்றேன். இப்ப வந்து சங்கல்பம் சொல்ல போறோம். சங்கல்பம்னா நம்மளோட கோரிக்கை, வேண்டுதல், பிரார்த்தனை, இதெல்லாம் அம்பாள்கிட்ட சொல்றதுக்கு பேரு சங்கல்பம் சொல்ல போறோம். இந்த நாள், இந்த கிழமை, இந்த நட்சத்திரத்துல பண்ண போறோங்கிறத கோரிக்கையாக அம்பாள்கிட்ட சொல்ல போறோம். அடுத்து விநாயகர் பூஜை, பிள்ளையார் புடிச்சு வச்சு பூஜை பண்றோம். பிள்ளையார் பூஜைக்கு அதுக்கு பிரார்த்தனைகள் பண்றோம். அடுத்து மகாலட்சுமியை விளக்குற துர்கா லட்சுமி சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிகளையும் துரித சேக்வார ஸ்ரீ பரமேஸ்வர தீர்த்த கலியுகே பிரதமே பார்ஸ்வே ஜம்பு தீபே பாரத பரிசே பரத கண்டே மேரோக வர்த்தமானே விவகாரிகினே பிரபவாதே சஷ்டே சம்பத்ராண மத்தியே மங்களகர குரோதி நாம சம்பத்சரே உத்தராய தட்சிணாயனே கிரீஷ்ம ருது கடகமாத சம்பிக்தாயாம் வாசரஹ வாசரஸ்து பிருகுவாசர சம்பிக்தாய உத்தரட்டாதி நட்சத்திர.
ஓம் கபிலாய நமஹ.
ஓம் கஜகர்ணிகாய நமஹ.
ஓம் கஜகர்ணிகாய நமஹ.
ஓம் லம்போதராய நமஹ.
ஓம் லம்போதராய நமஹ.
ஓம் விகடாய நமஹ. அங்க இருக்கு வராது.
ஓம் விகடாய நமஹ.
ஓம் விநாயகாய நமஹ.
ஓம் விநாயகாய நமஹ.
தக்ஷாய நமஹ.
ஓம் கணாதட்சாய நமஹ.
ஓம் பாலச்சந்திராய நமஹ.
ஓம் பாலச்சந்திராய நமஹ.
ஓம் சூரம்பாய நமஹ.
ஓம் ஹேரம்பாய நமஹ.
அங்க போய் பாரு. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ.
ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ.
ஓம் வக்ரதுண்டாய நமஹ.
ஓம் வக்ரதுண்டாய நமஹ.
ஓம் சூப்பகர்ணாய நமஹ.
ஓம் சூப்பகர்ணாய நமஹ.
ஓம் ஹேரம்பாய நமஹ.
ஓம் ஹேரம்பாய நமஹ.
ஓம் மகாகண துரித சேக்வார ஸ்ரீ பரமேஸ்வர தீர்த்த கலியுகே பிரதமே பார்ஸ்வே ஜம்பு தீபே பாரத பரிசே பரத கண்டே மேரோஹ வர்த்தமானே விவகாரிகினே பிரபவாதே சஷ்டே சம்பத்ராண மத்தியே மங்களகர குரோதி நாம சம்பத்சரே உத்தராய தட்சிணாயனே கிரீஷ்ம ருது கடகமாச சம்பிக்தாயாம் வாசரஹ வாசரஸ்து பிருகுவாசர சம்பிக்தாயாம் உத்தரட்டாதி நட்சத்திர தானிய சக்சந்தான பிராப்திகி சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவ. ஹலோ, அம்மா பாருங்க.